அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பார்த்தீங்கன்னா இந்த பதிவு ரெண்டாக போடப்படுது. முதல் 6 ராசிக்கு ஒரு பதிவு, அடுத்த 6 ராசிக்கு ஒரு பதிவு போடப்படுது. ஏன்னா வியூவர்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கீங்க. ஸோ உங்கள் ராசிக்கான பலனை நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கிறது நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு நல்லது கெட்டது எதுவோ அதை வந்து ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு இருக்க. அது ரெடி ஆயிடுச்சு. அதுவும் பார்க்கறது நல்லதாக இருக்கும். ஷார்ட்ஸை பார்க்குற மாதிரி பாருங்கள். வெறும் வந்து இந்த தினசரி பலன் மட்டும் எந்த அளவுக்கு பலன் தரும்னு எனக்கு தெரியல. அதனால் ஷார்ட்ஸும் பாருங்கள். இது ஓகே ஆச்சுன்னா அடுத்தடுத்து வித்தியாசமாக இப்போ உங்களோட ராசிக்கு என்னென்ன கிரக நிலைகள் எப்படி இருக்குன்ற பலனை சொல்கிறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இது தொடர்ச்சியாக ரெகுலராக போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு. தினசரி பலன் மட்டும் உங்களுக்கு வீடியோவாக வரும். மற்றது எல்லாமே ஷார்ட்ஸாக வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்தீங்கன்னா 30/7/2025, விஸ்வாவசு வருடம் ஆடி மாதம் 14ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா வளர்பிறை சஷ்டி திதி இருக்குது. அதாவது 31 காலையில் 2:32 2:42 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சப்தமி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரம் இரவு 9:53 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்திரை நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் 3 மணி வரைக்கும் மரண யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகமாக இருக்குது. சஷ்டி விரதம், முருக வழிபாடு செய்கிறது நல்லது. நல்ல ஒரு ஏற்றமிக்க நாளாக கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பலன்கள் நிறைய ராசிக்கு இருக்குது. நாளும் வந்து நல்லாவே இருக்குது. சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:54க்கும் சூரியன் மறைவு மாலை 6:36க்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:45 முதல் 11:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் புதன்கிழமை 12:15லேருந்து 1:50 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 7:29லேருந்து 9:04 வரைக்கும் இருக்குது. குளிகை காலையில் 10:40லேருந்து 12:15 வரைக்கும் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு, சாமி கும்பிட, சாமி குடமுழுக்கு செய்கிறது, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக, அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் செய்யலாம். சஷ்டி திதிலையும் நல்ல ஒரு வேலைக்கு செய்கிறது, பசுமாடு, வீடு, வண்டி, வாகனம் வாங்கிறது, விற்கிறது, மருந்து உற்பத்தி, அந்த மாதிரி விஷயங்களை செய்கிறது நல்லது. ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு தனம், ரிஷப ராசிக்கு அமைதி, மிதுன ராசிக்கு அச்சம், கடக ராசிக்கு மகிழ்ச்சி, சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு சுகம், துலாம் ராசிக்கு மறதி, விருச்சிக ராசிக்கு வரவு, தனுசு ராசிக்கு புகழ், மகர ராசிக்கு நன்மை, கும்ப ராசிக்கு நம்பிக்கை, மீன ராசிக்கு மேன்மை. நாள் முழுக்க எல்லா ராசிக்கும் சாதகமாகவே இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷார்ட்ஸ் பார்க்குறங்க நல்லது. இது துலாம் ராசிக்கான பலன். உங்கள் நாளை பொறுத்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாள். குறிப்பாக சொல்லணும்னா பணம், பொருள், அப்புறம் வந்து உறவுகளுக்குள்ள கொஞ்சம் இழப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக சூழ்நிலைகளை கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசுக்குள்ளே இனம் புரியாத பயமும் பதட்டமும் நிறைய தான் இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் கொண்டு போகிறது ரொம்பவே அவசியம். உங்களோட ராசிக்கு 5ஆம் இடத்துல ராகு, 6ஆம் இடத்துல சனி பகவான், 9ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 10ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 11ஆம் இடத்துல கேதுவும், 12ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. வருமானங்கள் தடைப்படுற மாதிரி இருக்குது. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தடையும் தாமதங்கள் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து அதிகமாக வேலை உழைக்க வேண்டியதாக இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள்லேயே கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவை. வீட்டுக்குள்ளே தேவையில்லாத பணத்தால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உங்ககிட்ட இருக்கிற நகை இல்லைன்னா விலை மதிப்பு மிக்க பொருட்களை பாதுகாத்து வச்சுக்கிறது நல்லது. எச்சரிக்கையாக இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா நெகட்டிவாக ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனம். நாளை வந்து கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமும் கொண்டு போங்க. குறிப்பாக சொல்லணும்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் ரொம்பவே அலட்டிக்காமல் பதட்டம் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உறவினர்கள் வருகை தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. மனசளவில் ஏகப்பட்ட கலக்கங்களும் வருத்தங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. யார் கூடயும் எந்த அளவுக்கு அதிகமாக பேசாமல் அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு சூழ்நிலையும் புத்திசாலித்தனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் பிரச்சனைகளும் இருக்குது, நல்லதும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சாதாரணமாக கேஷுவலாக செய்கிற வேலைகளை கூட இன்றைக்கி கடுமையாக செய்கிற மாதிரி இருக்கும். வேலைகளும் இன்றைக்கி நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி செய்கிற வேலைகளில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் இருக்கும். இல்லைன்னா தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உங்களோட பதட்டங்களை வேலையில் காட்டாதீங்க. வேலைகளை கவனமாக செய்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு வேலை விஷயமா பயணம் இருக்குது, பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்க. முடிஞ்சால் மனசில் அன்பாக அரவணைப்பாக நடந்துக்கிறது நல்லது. உறவை வளர்க்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. புரிதலை அதிகப்படுத்த முயற்சி செய்யுங்க. நட்பான முறையில் நடந்துக்கிட்டு நாளை வந்து பரஸ்பரமாக அன்போடு கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை சேமிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறனால செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எதை செய்யணும் எதை தவிர்க்கணும்னு பிளான் பண்ணி செஞ்சிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போக வாய்ப்பு இருக்குது. பண இழப்பு ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பயமும் மனசில் குழப்பங்களும் தியானம் செஞ்சிங்கன்னா கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லதாக இருக்கும். கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஓய்வெடுக்கிறது நாளுக்கு நல்லதாக இருக்குது. நாளை அமைதியாக பொறுமையாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்களுக்கு உற்சாகமும் கொண்டாட்டங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எதிர்பாராத பணவரவு, மனசுக்கு குடும்பத்தில் சந்தோஷங்கள், பல சாதகமான விஷயங்கள், செய்கிற செயல்கள், காரியங்கள் எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கு. நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட விருப்பப்படி உங்களோட செயல்களை பிளான் பண்ணிங்கன்னா நாள் உங்களுக்கு சாதகமாகவே கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பாதிப்பில்லாத நாள், பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடத்துல சனி பகவான், 8ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 9ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க. 10ஆம் இடத்துல கேதுவும், 11ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும். எதிர்பாராத தனவரவு, மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சாதகமான இனிமையான நாளாக தான் இருக்குது. நல்ல பலனை காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முறையாக திட்டமிடுங்க. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. குடும்பத்துக்குள்ள நல்ல ஒரு மகிழ்ச்சியும் சந்தோஷங்களும் இருக்குது. பெற்றோரோட ஆதரவும் நண்பர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதும் ரொம்பவே நல்லதாக இருக்கும். உறவினர்கள் வருகை மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் தர விஷயங்கள், கூட பிறந்தவங்களால சுப செய்திகள், பசங்களால் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் தெரியக்கூடிய நாளாக இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளாக கொண்டு போகலாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எந்த வேலை செஞ்சாலும் அதில் வெற்றி கிடைக்கிற நாளாக தான் இருக்குது. உங்களோட வேலைகளை பார்த்து பிரமிப்படைகிற நாளாக இருக்கும். குறிப்பாக மேலதிகாரிகள் கிட்டேருந்து நல்ல ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்கும். கஸ்டமர்கள் கிட்ட இருந்தும் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கும். எதிர்பாராத லாபங்கள் தொழிலில் நல்லாவே இருக்குது. நல்ல ஒரு வேலையில் முன்னேற்றத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கும். புதுசாக வேலை வாய்ப்பு சிலருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. வளர்ச்சிக்கு உண்டான நாள் சாதகமாக கொண்டு போகிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பேசி நல்ல ஒரு மகிழ்ச்சியான விஷயங்கள்லாம் பரிமாறிக்கிற மாதிரி இருக்கும். 2 பேரும் ஒருவருக்கொருவர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நல்லாவே நடந்துக்குவீங்க. ஒருத்தரோட கருத்துக்கு இன்னொருத்தர் மதிப்பு கொடுக்கறது மனசுக்குள்ள சந்தோஷத்தையும் நிறைவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இனிமையான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தோட மனசு விட்டு பேசவும் டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். செலவுகளும் இருக்குது. அது சந்தோஷத்துக்கான செலவுகள், கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத பணவரவு இருக்குது. அது உங்களுக்கு உங்களோட நல்ல எதிர்காலத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சிறந்த முறையில் செலவுகளும் கட்டுக்குள்ளே இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. பணம் சம்மந்தமான முடிவு எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சாதகமான பலன், வளர்ச்சிக்கான நாள், சேமிப்புக்கும் உகந்த நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு எதிர்கால திட்டத்தில் சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்ககிட்ட இருக்கிற நேர்மறையான அணுகுமுறை எல்லா விஷயத்துலையும் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிற மாதிரி இருக்குது. நாள் முழுக்கவே சாதகமாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட விருப்பங்களை நிறைவேற்றிக்கிங்க. உங்களோட ஆசைகளை நிறைவேற்றிக்க ஏற்ற நாளாக இருக்குது. மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் நாளை கொண்டு போகலாம்.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுஷ் ராசி. உங்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றங்களும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. அது எல்லா விஷயத்துலையும் சரி, செய்கிற செயல்கள் காரியங்களில் ஒன்று ஒன்றும் நல்ல ஒரு பின்விளைவுகளையும் நல்ல ஒரு பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. உங்களோட ராசிக்கு 3ஆம் இடத்துல ராகு இருக்கிறது வேகமாக இருப்பீங்க. 4ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்கும். பயம் கொடுத்தாலும் உற்சாகம் தானாக வரும். 7ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 8ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 9ஆம் இடத்துல கேதுவும், 10ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும். உங்களுக்கு சிறப்பான நாள். கூட சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது குடும்பமாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், பக்கத்தினராக இருக்கட்டும், நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. ஆதரவான நாளாக இருக்குது. உங்களோட எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செயல்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கிற நாளாக தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாமே சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எந்த ஒரு வேலைகள் காரியங்கள் செஞ்சாலும் நல்ல பலன்கள் தேடி வரும். சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம், உறவினர்கள் வருகையால் சந்தோஷம், வேலையிலையும் தொழிலையும் நல்ல ஒரு எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு முன்னேற்றத்துக்கும் உகந்த நாளாக இருக்குது. தொழில் சம்மந்தமாக எடுக்கிற முயற்சிகளுக்கு கூட பிறந்தவங்களோடையும் பெற்றோரோட ஆதரவும் இருக்குது. மனசுக்கு நிறைவான நாளாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாளை வந்து சரியாக பிளான் பண்ணி கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு மேலதிகாரிகள் கூட வேலை செய்கிறவங்க எல்லோரோட ஆதரவும் இருக்குது. பாராட்டுகளும் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட நீண்ட நாள் கடின உழைப்புக்கும் திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்குது. நான் உங்களோட வேலைகளில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. செய்கிற செயல்களுக்கு காரியங்கள்லையும் நல்ல ஒரு அங்கீகாரமும் நல்ல ஒரு தனித்துவமான விஷயங்களும் பாராட்டக்கூடியதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். அதில் பங்கு கொண்டு 2 பேரும் ஒருவருக்கு ஒருவர் மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. மனசு விட்டு பேசவும் சில விஷயங்களை கலந்து ஆலோசிக்கவும் நாள் ஏற்றதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தத்துக்கும் இன்றைக்கி பிளான் பண்ணுறது நல்லதாக இருக்குது. பலனுள்ள நாள், பயனுள்ள நாள், சரியாக பயன்படுத்திக்கோங்க. துணையோட மகிழ்ச்சியான தருணங்களும் இனிமையான தருணங்களும் அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு எதிர்பாராத வகையில் வெளிநாட்டில் இருந்து பண வரவு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்ற போது அந்த பணம் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். செய்கிற செயல்களில் பண விஷயமா சேமிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதத்தில் சின்ன முதலீடு செய்கிறது எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியாக இருக்கும். சேமிப்பும் உங்கள் வங்கி கணக்கும் உயர்றதை நீங்கள் கண்கூட பார்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவான ஆட்டிடியூட், பாசிட்டிவான எண்ணங்கள் மூலிமா உங்களோட சிறந்த திட்டமிடல் மூலிமா பதட்டம் இல்லாமல் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு நல்ல ஒரு பொறுப்புகள், அதாவது பொறுமையும் நிதானமும் தேவை. நாளில் அதாவது என்ன சொல்லணும்னா, செய்கிற விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். நிதானமாக யோசிச்சுட்டு புத்திசாலித்தனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு சூழ்நிலைகளையும் பதட்டம் இல்லாமல் பொறுமையாக கையாள வேண்டியது அவசியம். உங்களோட ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, 3ஆம் இடத்துல சனி பகவான், 6ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 7ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 8ஆம் இடத்துல கேதுவும், 9ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. நாள் உங்களுக்கு அந்த அளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு சாதகமாக இல்லை. ஆன்மீக ஈடுபாடும் இறை வழிபாடும் ரொம்பவே தேவைப்படுது. எந்த ஒரு முக்கியமான முடிவுகளும் எடுக்காதீங்க. மனசுக்குள்ள ஏதோ ஒரு இனம் புரியாத வருத்தமோ இல்லைனா குழப்பங்களோ நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாளுங்க. உங்ககிட்ட வந்து தன்னம்பிக்கையும் உறுதியும் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை அதிகப்படுத்த வேண்டியது அவசியம். தைரியம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. தைரியத்தோடையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடையும் செய்கிற செயல்கள் காரியங்களில் நல்ல ஒரு பலன் தரும். உறவினர்கள் வருகையால் வீண் செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. பெற்றோரோட ஆதரவு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலை தரும். கூட பிறந்தவங்க கூட தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். பணம் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். வேலைகளையும் சரி தொழிலையும் சரி பதட்டப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை பதட்டம் இல்லாமல் திட்டமிட்டு செய்ய வேண்டியது நல்ல பலன் தர மாதிரி இருக்கும். எந்த ஒரு விஷயத்துக்கும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. பாசிட்டிவாக யோசித்து உங்களோட வேலைகளை ஈஸியாக செய்ய முயற்சி செய்யுங்க. முடிஞ்சால் உங்களோட வேலைகளை முன்னுரிமைப்படுத்தி வேலைகளை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அவசியமான வேலைகளை இம்மிடியட்டாக முடிக்கிறது நல்லது. அது முன்னேற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ரொம்பவே கவனமாக வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பேசும்போதே புரிஞ்சுக்கிட்டு பொறுமையாக பேச வேண்டியது அவசியம். உங்களோட வார்த்தைகளை அவசரத்தில் கோபத்தில் தப்பாக பேசாமல் பார்த்துக்கிறது நல்லது. அவங்க உங்களோட வார்த்தைகளை தவறாக புரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வார்த்தைகளை ரொம்பவே கவனம். தொணக்கூட மனசு விட்டு அன்பாக பேசி பழகுனுங்கிறதும் நேர்மை, அதாவது பாசிட்டிவான உணர்வுகளையும் விளைவுகளையும் அவங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது நல்லது. உங்களோட வருத்தங்களை அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டிங்கன்னா பணத்தில் செலவை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவையில்லாத செலவுகள்லாம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதை தவிர்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனை இல்லாமல் போகும். இல்லைன்னா பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பதட்டமும் பயமும் இருக்குது. ஆரோக்கியத்துக்காக உடற்பயிற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. பதட்டம் இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். ஓய்வு எடுக்கிறதும் உடற்பயிற்சி செய்கிறதும் நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி நாள் முழுக்க வாராசாவா பார்த்துக்கலான்ற மாதிரி எல்லாத்தையும் தும்சம் பண்ணுற மாதிரி நாளாக இருக்குது. சாதகமான விஷயங்கள் பலன்கள் நல்லாவே இருந்தாலும் பயம் தர மாதிரி சில விஷயங்கள் நடக்கவே இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களுக்கு நெகட்டிவ் இல்லாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். எதுவாக இருந்தாலும் பொறுமை நிதானம் தேவை. ஏன்னா உங்ககிட்ட இன்றைக்கி நாள் வந்து சாதகமாக இல்லை.
சிறப்பான பலன்கள் கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக கையாளுங்க. அவசரப்பட்டு எதை ஒரு செஞ்சாலும் பெரிய பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு மனசில் இருக்கிற பதட்டம், குழப்பம் எல்லா காரியத்தையும் சதிக்கிற மாதிரி இருக்குது. சூழ்நிலைகளை சரியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும், செயல்களாக இருந்தாலும், காரியங்களாக இருந்தாலும் பொறுமையாக யோசித்து செய்கிறது நல்லது. பின்விளைவுகள் ரொம்பவே நெகட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட உறவினர்கள் வருகையால் குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவுத்தோன்னு செய்யாதீங்க. நாளை வந்து அமைதியாகவும் பொறுமையாகவும் கொண்டு போகிறது நல்லது. வீட்டுக்குள்ளே சொல்லிக்கிற அளவுக்கு மனநிலை திருப்தியாக இல்லை. கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் நிறைய இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண இழப்பும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக நாளை அனுசரித்து போகிறதும், சுற்றி இருக்கிறவங்கள விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பிரச்சனை இல்லாமல் பார்த்துக்குங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பொறுமையும் நிதானமும் அவசியமாக தேவை. உங்களோட கோபம், வெறிச்சல், பதட்டம் எல்லாத்தையும் வந்து வேலையில் காட்டி வேலையில் தவறுகள் எதுவும் நடக்காமல் பார்த்துக்குங்க. நாள் முழுக்க கொஞ்சம் உங்களோட வேலைகளை முன்கூட்டியே திட்டமிட்டு செய்கிறது நல்லது. யார் கூடயும் தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. வேலைகளை சரியான முறையில் முறைக்கிறதுக்கு உங்களோட திறமைகளை பயன்படுத்துங்க. கொஞ்சம் சுமைகளை குறைக்க முயற்சி செய்யுங்க. திட்டமிட்டு வேலை செய்கிறது நல்லது. பிரச்சனைகள் எதுவும் இருந்தால் ஒதுங்கி போயிடுங்க. அது தேவையில்லாத பின்விளைவுகளை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மறக்க முடியாத நாளாக இருக்கும். ஆனால் நல்ல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்சால் பிரச்சனை இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்கும். அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. உங்களுக்குள்ள 2 பேருக்குள்ளேயும் பிணைப்பு ஏற்பட அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். மனசு விட்டு கொஞ்சம் விஷயங்களை பேசுங்க. அது மூலிமா உங்கள் மனசில் இருக்கிற பயத்தையும் குழப்பத்தையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க. எரிச்சல் படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு சம்பாதிக்கிற பணம் வர வர பணத்தை விடைய பணம் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவைக்கேற்ற செலவுகள் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே கம்மி. ஆனாலும் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. எந்த சூழ்நிலையில் செலவு செய்கிறோன்னு பார்த்து யோசித்து செய்ய வேண்டியதாக இருக்குது. தேவையில்லாத செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கும் பதட்டமும் கவலையும் இருக்குது. பொறுமை, நிதானம் தேவை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடைசி ராசினா மீன ராசி. உங்களுக்கு நாளை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம், வளர்ச்சி, சந்தோஷங்கள் நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நாளை உங்களுக்கு சாதகமாக கொண்டு போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ராசிலேயே சந்திரன் இருக்கிற மாதிரி இருக்குது. சனி பகவான் இருக்கார்.
4ஆம் இடத்துல சுக்கிரனும் குருவும், 5ஆம் இடத்துல சூரியனும் புதனும், 6ஆம் இடத்துல கேதுவும், 7ஆம் இடத்துல சந்திரனும் செவ்வாயும் இருக்கிறாங்க. 12ஆம் இடத்துல ராகுவும் இருக்குது. நல்ல ஒரு பயணங்கள் வளர்ச்சிக்குண்டான நாளாக தான் நிறைய விஷயங்கள் இருக்குது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. நாளில் நீங்கள் செய்கிற செயல்கள் காரியங்கள் எல்லாமே வெற்றிக்கு கொண்டு போகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் சந்தோஷங்கள் நிறைவாக இருக்கும். குடும்பத்தாரோட ஆதரவு மனசுக்கு நிறைவை தரும். பசங்க மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம், பண வரவும் எதிர்பார்த்த பண வரவு நேரத்துக்கு இருக்கிற மாதிரி இருக்குது. நாளில் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட நாளை வடிவமைச்சு நாளை கொண்டு போயிடுங்க. திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல பலனை தான் தரும். பாதிப்பே இல்லை. எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் தெளிவாக சிந்தனைகளோட மனசுக்கு நிறைவான நாளாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைக்கும் திறமைக்கும் நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட முயற்சி பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. என்ன ஒரு வேலை சின்னதாக இருந்தாலும் அதை நல்ல ஒரு திறமையோடையும் உங்களோட செயல்திறனையும் வெளிப்படுத்துகிற விதமாக இருக்கும். அது நல்ல மகிழ்ச்சியாகவே உங்களோட வேலைகளை செய்யக்கூடிய நாளாக இருக்குது. நாளில் நல்ல எதிர்காலத்துக்கு உண்டான வளர்ச்சிக்கு நாள் ரொம்பவே உதவியாக இருக்கும். செய்கிற சின்ன சின்ன விஷயங்களும் பெரிய பலன் தர மாதிரி இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. எதிர்கால வளர்ச்சிக்கு குறிப்பாக சொன்னோன்னா புதிய வேலைவாய்ப்போ பதவி உயர்வுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் துணைக்கும் நல்ல ஒரு இனிமையான மகிழ்ச்சியான நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒருவர் நேரம் ஒதுக்கி பேசுறதுக்கும் மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிறதுக்கும் உதவியாகவே இருக்குது. அமைதியாக இந்த நாளை கொண்டு போவீங்க. இனிமையான தருணங்களை அனுபவிக்கலாம். குடும்பத்தோட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷங்கள் நிறைவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணத்தை கணிசமான தொகையை சேமிக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலர் சொல்லணும்னா அதிர்ஷ்டத்தில் பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செஞ்சு லாபம் கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனமாக பணத்தை கையாளுங்க. பணத்துக்குண்டான திட்டங்கள் தீட்டுறதுக்கு நல்லது. சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அதிகமான நாள் பலன் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுக்க ஆரோக்கியமாகவே இருப்பீங்க. எந்த குறைபாடும் இல்லை. உங்களோட மகிழ்ச்சியும் உற்சாகமும் நாளை சுறுசுறுப்பாகவும் மகிழ்ச்சியாகவே ஆரோக்கியத்தையும் வச்சுருக்கும். குறையே இல்லாத நாளாக தான் இருக்குது. துணைக்கூடவும் சரி குடும்பத்தோடவும் மனசு விட்டு பேசுங்க. நிறைய புதிய விஷயங்கள் சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக பார்த்துக்கிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வருது. அதுவும் வந்து புதுசாக இப்போது இன்றைக்கி செவ்வாய் கன்னி ராசியில் இருக்கிற செவ்வாயினால் உங்கள் ராசிக்கு நல்லது எது, கெட்டது எது, நன்மைகள் தீமைகள்னு 4 பாயிண்ட்டாக போட போகிறேன். அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பயன்படும்னு தெரியல. அதை பயன்படுத்திக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அந்தந்த விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் தரதாக இருக்கும். இது செவ்வாய் பெயர்ச்சி. இதே மாதிரி எல்லா கிரகத்துக்கும் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் இருக்குது. நிறைய யோசிக்கிறோம். உங்களோட ஆதரவு நிறைய தேவை. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்பவே உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்குது. உங்களோட வருமானங்கள் இல்லைனாலும் உற்சாகமும் மகிழ்ச்சியும் எங்களுக்கு நல்ல ஒரு உந்துதலாக இருக்கிற மாதிரி இருக்குது. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நல்ல ஒரு பலன் அடைகிற விதமாக இருக்கும். லைவ்ல வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடிய விரைவில் லைவ்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.